Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம சங்கரா மீன் வச்சு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி மண் சட்டியில் செஞ்சு காமிச்சிருக்கேன். மண் சட்டியில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு, பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கி விடுங்க. அது கூடயே ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட ஒரு பெரிய தக்காளியை சேர்த்து வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் அதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்டாக்கி வச்சுக்கோங்க. இப்போ மீன் குழம்புக்கு தேவையான மசால் ரெடி. இப்போ குழம்ப தாளித்து விட்டுறலாம். இப்போ அதே மண் சட்டியில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் நிறையா சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசால் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கிளறி விட்டுருங்க. இதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான புளியை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து குழம்ப நல்லா கொதிக்க விட்டுருங்க. குழம்பு இந்த மாதிரி கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மீன் சேர்க்கணும். இப்போ மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்து கரண்டி எதுவும் விட்டு கிளறக்கூடாது. இந்த மாதிரி பாத்திரத்தை பிடிச்சி லைட்டாக ஆட்டி விடுங்க. அப்போ மீன் துண்டுகள் எல்லாம் குழம்புக்குள்ளே நல்லா உள்ளே போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அது அப்படியே கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷத்தில் மீன் துண்டுகள் எல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ நமக்கு டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.